தமிழாய்வு களஞ்சியத்தின் முப்பெரும் விழா இப்பொழுது சீரும் சிறப்புமாக துவங்கியிருக்கிறது. முதலில் வரவேற்புரை ஆற்ற இதழின் ஆசிரியர் முனைவர் திரு லட்சுமணன் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
நான் பேச மெய்குளிரும் தமிழே, என் நாவெல்லாம் தித்திக்கும் தமிழே, வான்தேசு கொட்டுகின்ற தமிழே, தென்றல் அலைந்து வரும் தமிழே, அன்புக்கு வித்தோன்றும் தமிழே, தெய்வ அருளுக்கு வழிகாட்டும் தமிழே, துன்பமாம் இருளொழிக்கும் தமிழே, வாழ்வை சுவையாக்கும் தமிழே, உன்னை நான் வணங்குகின்றேன். அடுத்து குரு வணக்கம். புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிருணர்த்தி புன் செயல்கள் பதிவழிந்து பூர்வ நிலை அறிவறிய துரியம் தந்து கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போக வரும் களத்தமர்த்தி கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலனையாளும் கலை போதித்து உருவத்தில் உயிரை உயிர்க்குள் மெய் பொருளை அறிவை காட்டி ஒழுக்கத்தால் உலகிலே கொள்ளும் ஒழுக்கத்தால் உலகினையே அன்பு கொள்ளும் ஒழுக்கு தொழு செயல் கர்மயோகம் உடற்பயிற்சி தந்து சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. கற்றோர் உலகு போற்றும் நற்றமிழ் சான்றோர் பெருமக்கள் அத்தனை பேரையும் முதற்கண் வணங்கி மகிழ்கின்றேன். சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கும் இம்முப்பெரும் விழாவிற்கு முன்னிலை வகித்து கொண்டிருக்கும் போற்றுதலுக்கும் வணக்கத்துக்குரிய பெருந்தகை பெ. பாக்கியநாதன் அவர்களே, அவர்தம் அன்பு சகோதரி பேராசிரியர் பெ. காளியானந்தம் அவர்களே, முப்பெரும் விழாவை எப்போதும் நினைவு கூறுகின்ற வகையில் வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தகைசால் தலைவர் முனைவர் மா. ஐயாராஜு அவர்களே, சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன்.
தமிழாய்வுக் களஞ்சியம் என்னும் காலாண்டிதழ் தமிழ் செம்மொழி வரலாற்று ஆய்வு மையத்தின் சார்பில் வெளிவருவதாகும். இந்நிறுவனத்தின் தனித்த தனித்தன்மைகளுள் ஒன்றை சொல்ல வேண்டும். ஏனைய நிறுவனங்கள் எல்லாம் அவை அமைந்த இடங்களிலேயே நிகழ்வுகளை நடத்துவது வழக்கமாகும். ஆனால் செம்மொழி தமிழாய்வு வரலாற்றின் வரலாற்று ஆய்வு மையத்தின் நிகழ்வுகள் தமிழகமெங்கும் அமைந்துள்ள பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகங்களில் நடத்தப்படும். அது மட்டுமல்ல, தமிழக மக்கள் அனைவரும் பயன் கொள்ளும் வகையில் தமிழ் செம்மொழி வரலாற்று ஆய்வு மையம் இயங்கும். எனவேதான் இவ்விழாக்கள் சென்னை, கோடம்பாக்கம், கும்பகோணம், கோயம்புத்தூர் என வெவ்வேறு இடங்களில் நடத்தப்படுகின்றது. அடுத்து தஞ்சையில் வெளியிட்ட நூல்கள் தமிழியல் அறிஞர்கள் போன்ற நான்கு நூல்களும் பொதுவான நோக்கம் உடையவை. தற்போது வெளியிடப்படும் ஆய்வுலகு போற்றும் தமிழியல் ஆய்வுச் செம்மல்கள் என்னும் நூல் காலாண்டு இதழையும் வரலாற்று ஆய்வு மையத்தையும் வளப்படுத்தும் நோக்கில் அமைந்ததாகும். இந்நூல் இவற்றின் வளர்ச்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும் ஊட்டிய ஊட்டி வருவோர் வருவோரின் வாழ்வியலின் பதிவேடாகும். புறநடையும் உண்டு. அத்தகைய பொதுமக்களுக்கு நன்றி பாராட்டும் நிகழ்வே விருது வழங்கும் நிகழ்வாகும். அடுத்து நிகழ்ச்சி நிரலில் அதிகமான பெயர்கள் காணப்படுகின்றன. அத்தனை பேரையும் பேச வைக்க வேண்டும் என்பது நோக்கம் அல்ல. தமிழாய்வு களஞ்சியம் தமிழ் குடும்பம் மிக பெரியது என்பதை காட்டுவதற்காக. அது மட்டுமல்ல, தமிழ் செம்மொழி வரலாற்று ஆய்வு மையத்தின் வளர்ச்சியை நிலை நாட்டுவதற்காக. இன்னும் சொன்னால் இரண்டு பட்டியல், முன்னது தூண்டுகோல், பின்னது ஊன்றுகோல். ஒவ்வொருவரும் பேச வேண்டும், அவர்களை பற்றி நானும் பேச வேண்டும், அதுவே அளவுகோல். தமிழ் உணர்வும் வரலாற்று உணர்வும் தனிமனித மேம்பாட்டு வாழ்வியல் உணர்வும் இணைந்த ஒன்றே நமது செங்கோல். கும்பகோணத்தில் ஏன் நடத்த வேண்டும் என்பது என்பது ஒரு கேள்வி. நான் அடையவில்லை தோல்வி. அறிவு திருக்கோயிலில் நடத்த வேண்டும் என்பது எனது எண்ணம். வேதாத்திரிய கல்வி வளர்ச்சிக்கு நான் செய்து வந்த பணிகளை மனவளக்கலை பேராசிரியர் உமாசங்கர் அவர்கள் நன்கு அறிவார்கள். எனவே அவருடைய உரை இதற்கு நல்லதோர் விடையாக அமையும். இந்த அமைப்பின் செயல்பாடுகள் அனைத்தும் ஏனைய நிறுவனங்களை விட மேம்பா மேம்பட்டதாகவும் தனித்தன்மை வாய்ந்ததாகவும் அமையும். விருது போர் விருது பெறுவோர் அனைவரும் பங்கேற்கக்கூடிய அளவில் தனி ஒரு கருத்தரங்கம் வெகு சிறப்பாகவும் விரிவாகவும் விரைவில் நடைபெறும் என்பதையும் சொல்ல வேண்டும்.
விரிப்பின் பெருகும், காலமும் அதிகம் செலவாகும். காலத்தின் அருமை கருதி வரவேற்புரைக்கு வருகின்றேன். இம்முப்பெரும் விழாவிற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் பெருந்தகை பெ. பாக்கியநாதன் அவர்கள், இவர் இடத்தால் இல்லை என்றாலும் எண்ணத்தால் இருப்பவர். பிற்பகல் நிகழ்வுக்கு வருவார், அன்பும் ஆசியும் தருவார். தெய்வீக மணங்கமழும் சிரிப்பிற்கும் வளவான வளமான சிந்தனைக்கும் சொந்தக்காரர். இத்தனைக்கும் மேலாக முத்தமிழ் அறிஞர், மேனாள் தமிழக முதல்வர், போற்றுதலுக்கும் வணக்கத்திற்குரிய கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் எழுதிய உரையுடன் கூடிய திருக்குறளை ஆயிரக்கணக்கில் அச்சடித்து கொடுத்து அன்னை தமிழுக்கு அரும்பணியாற்றி வருபவர். அது மட்டுமல்ல, டி கே சிதம்பரநாத முதலியார் போல அந்த நூலை படித்து படித்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து போவார், மகிழ்ந்து மகிழ்ந்து போவார். இன்னும் சொன்னால் உரையா உரையாசிரியர் பற்றிய நூல் எழுதிய மூவை அரவிந்தன் போல சில விளக்கங்களை என்னிடமே பல நேரங்கள் கூறியிருக்கின்றார். இந்த விழாவிற்கு பாலமாகவும் ஒருங்கிணைப்பாளராகவும் தாயுள்ளத்தோடு செயல்பட்டு கொண்டிருப்பவர் பேராசிரியர் காளியானந்தம் அவர்கள். இவர் பெருந்தகை பே கா பாக்கியநாதன் அவருடைய அன்பு சகோதரி ஆவார். இவ்விருவரை இவ்விருவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். எங்களுடைய உற்றார் உறவினர் காளியானந்தனுடைய உற்றார் உறவினர் அனைவரும் வந்திருக்கின்றார்கள். அவரை அவர்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். அடுத்து பேராசிரியர் முனைவர் மா ஐயாராஜ் அவர்கள். இவர் அந்தமான் நிக்கோபரில் பணியாற்றிய பள்ளி கல்லு கல்வி இயக்குனர், பன்னூல்களை கற்று துறவி துறை போகிய கல்விமான், ஆன்மீக பணிகளை செய்து வருவதில் பக்திமான், ஆளுமை திறன்மிக்க சக்திமான், மாணவர்களுக்கு வழிகாட்டும் ஒளிச்சுடர், ஒப்பற்ற பண்பாளர். இத்தனைக்கும் மேலாக மாண்பமை துணைவேந்தர் அவர்கள் இவ்விழாவிற்கு வர இயலாத நிலையில் ஆய்வுச் செம்மல்கள் நூலை வெளியிட்டு தலைமை உரையாற்ற கேட்டுக்கொண்டேன். எவ்வித தயக்கமோ மயக்கமோ இல்லாமல் உடனே எழுச்சியோடும் பெரும் மகிழ்ச்சியோடும் ஏற்றுக்கொண்டார். ஒன்றை இடைமறித்து சொல்ல வேண்டும். மாண்பமை மேனாள் துணைவேந்தர் முனைவர் சி. சுப்பிரமணியன் அவர்களை அழைத்தது தமிழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் என்பதற்காக மட்டும் அல்ல. வேதாத்திரிய கல்வி இன்று வளர்ச்சி அடைந்துள்ளது என்று சொன்னால் அடித்தளம் அமைத்து கொடுத்த பெருந்தகை.
பன்னாட்டு கருத்தரங்கம், மூன்று நாள் நிகழ்வுகள், மூன்று துணைவேந்தர்கள் பங்கேற்பு, இத்தனைக்கு மேலாக ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்கங்களில் ஐந்து தொகுதிகள் கொண்டு கொண்டு வருவதற்கு துணை நின்ற பெருமைக்குரியவர். வேதாத்திரிய சிந்தனைகளை மக்களிடையே கொண்டு செல்வது மட்டும் எனது நோக்கம் அல்ல. அதற்கு ஆயிரம் ஆயிரம் களங்களும் தளங்களும் உள்ளன. வேதாத்திரிய கல்வியை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதே எனது முயற்சி. விரிப்பின் பெருகும் விட்ட இடத்திற்கு வருகின்றேன். தகைசால் தலைவர் முனைவர் மா ஐயராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். ஆய்வுச் செம்மல்கள் நூலை பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்ற இருப்பவர் கடவூர் மணிமாறன் அவர்கள். இவர் நூற்றுக்கணக்கான நூல்களில் தடம் பதித்தவர். எண்ணற்ற தமிழ் இலக்கிய இதழ்களில் இடம் பிடித்தவர். இவர் எழுதிய நூல்களில் அணிந்துரை மலர்கள், அன்னை தமிழுக்கோர் மணிமகுடம். அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். அடுத்து காலாண்டுகளை வெளியிட்டு சிறப்புரை ஆற்ற இருப்பவர் பொறியாளர் குமணராசன் அவர்கள். இவர் மும்பையில் வாழும் கடல்சார் பொறியாளர், தனித்தமிழ் ஆர்வலர், சமூக நலநாடும் காவலர், மிகச்சிறந்த நாவலர். ஒல்கா புகழ் தொல்காப்பியத்திலும் உலக பொதுமறையாம் திருக்குறளிலும் ஈடுபாடும் செயல்பாடும் கொண்டவர். மும்பையில் எண்ணற்ற தமிழ் அமைப்புகளை உருவாக்கிய பெருந்தகை. முப்பெரும் விழாவிற்கு நான் இவரைத்தான் முதன் முதலில் அழைத்தேன். இத்தனைக்கு மேலாக இவர் தமிழ் லெமூரிய மாத இதழின் மதிப்புயர் ஆசிரியர். தமிழாய்வு களஞ்சியம் வளமும் நலமும் பெற வேண்டும் என்னும் நல் எண்ணம் கொண்டவர். அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். அடுத்து இதழை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்க இருப்பவர் முனைவர் சே. கரும்பாயிரம் அவர்கள். இவர் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் சுவடியல் புலத்தில் இளநிலை ஆராய்ச்சி அலுவலராக பணியாற்றி வருபவர். எழுத்தாற்றலும் அழுத்தமான பேச்சாற்றலும் கொண்டவர். தினமணியில் மட்டும் இருபதுக்கும் மேற்பட்ட ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதி அன்னை தமிழுக்கு அணி சேர்த்தவர். இத்தனைக்கும் மேலாக தமிழாய்வு களஞ்சியத்தின் வளர்ச்சிக்கு எப்போதும் ஆலோசனைகள் கூறி வருபவர். அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். அடுத்து ஞானாசிரியர் கோ ஜெயராமன் அவர்கள் எழுதிய மிக அருமையான நூல், ஆராய்ச்சி நூல், திருக்குறளும் வேதாத்திரியம் என்னும் நூலை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்க இருப்பவர் பேராசிரியர் முனைவர் மோத்திலால் நேரு அவர்கள். இவர் தத்துவ மேதை மனோன்மணியம் சுந்தரனாரின் வழித்தோன்றல், வேளாண் திருவனந்தபுரம் வேளாண் பல்கலைக்கழக பேராசிரியர் அருட்தந்தை மகிரிஷியிடம் அளவில்லா அன்பு கொண்டவர். எழுச்சியும் மகிழ்ச்சியும் தமிழ் உணர்ச்சியும் கொண்டவர். சுந்தரனார் எழுதிய ஆராய்ச்சி நூலுக்கு மிக அரிய மொழிபெயர்ப்பு கண்ட கண்டவர். அது மட்டுமல்ல, மிக சிறந்த ஆராய்ச்சி திறன்மிக்கவர். இந்நூலுக்கு நான் அணிந்துரை எழுதியிருக்கிறேன். வேதாத்திரியம் திருக்குறள் என்ற நூலுக்கு மிக அருமையான நூல். இதற்கு ஓராயிரம் முனைவர் பட்டம் வழங்கலாம் என்பது என்னுடைய பணிவான கருத்து. இவ்விழாவிற்கு அழைத்தபோது அவர் கூறிய வார்த்தையை இதுதான்: விடாமுயற்சிக்கு மனம் நிறைந்த பாராட்டு நண்பரே, விரைவில் சந்திப்போம் என அன்பு பாராட்டியவர். இப்பணி அரிய பணி என்பதை நான் உணர்ந்திருக்கின்றேன் என ஊக்கமூட்டியவர். இத்தனைக்கு மேலாக நம்முடைய நிகழ்ச்சிக்காக மகிழ்ச்சிக்காக திருவனந்தபுரத்தில் இருந்து அடிக்கடி வந்து செல்பவர் நண்பர் மோத்திலால் நேரு அவர்களை வருக வருக என வர வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். அடுத்து நூலை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கவிருக்கும் செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தின் முதல் பதிவாளர் பேராசிரியர் முனைவர் மு. முத்துவேலு அவர்கள். இவர் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக முன்னரே தமிழியல் ஆராய்ச்சி அறிஞர்கள் நூலில் இடம் பெற்றவர், மொழிபெயர்ப்பில் தடம் பதித்தவர், பட்டங்கள் பல பெற்றவர், சட்டத்தமிழில் முனைவர் பட்டம் பெற்றவர். இவர் தமிழாய்வு களஞ்சியத்தின் முத்து, தமிழ் செம்மொழி வரலாற்று ஆய்வு மையத்தின் சொத்து. இவர்தம் ஆக்கமும் ஊக்கமும் வளர்ச்சிக்கு வழிகாட்டும் வித்து. இத்தனைக்கும் மேலாக காலாண்டு இதழின் வளர்ச்சிக்கும் வரலாற்று ஆய்வு மையத்தின் வளர்ச்சிக்கும் தோளோடு தோள் கொடுக்க முன்வந்தவர். அன்னார் அவர்களை வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். அடுத்து மனவளக்கலை பேராசிரியர் அருள்நிதி மன்னன் உமாசங்கர் அவர்கள். இவர் பேச்சாற்றலும் அருமையான பாடல் எழுதும் ஆற்றல் பெற்றவர். சான்றாக ஒன்றை சொல்வேன். பழுத்த மனம் பண்பட்ட விழிப்பு நிலையில் அருளினாய் போற்றி, பழுத்த மனம் பண்பட்ட விழிப்பு நிலையில் அருளினாய் போற்றி, தழைக்கும் தவமும் அறமும் தினம் தினம் தொடர்ந்திட வகை செய்தாய் போற்றி, உழைக்கும் மக்கள் உணவும் நீரும் மண்ணும் பொதுவாக்கிட மன்றாடினாய் போற்றி, உழைப்பும் தூய்மையும் எளிமை உவகையுடன் வாழ வழி செய்தாய் போற்றி, உழைக்க முடியாத முதியோரின் களைப்பை போக்கிட கருத்துரைத்தாய் போற்றி என அருமையான பாடலை எழுதியவர். இத்தகு பெருமை மிகு மன்னன் உமாசங்கர் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன்.
அடுத்து அருள்நிதி எஸ் நாகராஜன் அவர்கள். இவர் ஓஎன்ஜிசி நிறுவனத்தில் துணை பொது மேலாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களிடம் அளவில்லா அன்பு கொண்டவர். எளிமையின் இருப்பிடம், உயர் பண்பின் பிறப்பிடம், இத்தனைக்கும் மேலாக முப்பெரும் விழாவில் நூலொன்று வெளியிட வேண்டும், தாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டபோது எவ்வித தயக்கமோ மயக்கமோ காட்டாமல் உடனே உடனே இசைவு தந்த பெருந்தகை அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். அடுத்து மனவளக்கலை பேராசிரியர் மா சிவராமன் அவர்கள். இவர் கும்பகோணம் மண்டலத்தின் செயலர். அருட்குரல் என்னும் அருட்குரல் என்னும் மாத இதழ் நடத்தி மட்டற்ற அனுபவம் பெற்றவர். இவர் முப்பெரும் விழாவிற்கு மனவளக்கலை நண்பர்கள் பலரை அழைத்து வந்தவர். அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். அடுத்து வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் பேராசிரியர் முனைவர் ரா ரவிச்சந்திரன் அவர்கள். இவர் நட்பிற்கோர் இலக்கணம். இவரும் பேராசிரியர் முத்துவேலு அவர்களும் ஏறத்தாழ இருபது ஆண்டுகளாக நண்பர்கள். இதிலிருந்து இவர்தம் நட்பின் பெருமை விளங்கும். இத்தனைக்கும் மேலாக தமிழாய்வு களஞ்சியமும் தேசிய கல்லூரியின் தமிழ்துறையும் இணைந்து நடத்தவிருக்கும் மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு கால்கோள் செய்து வருபவர் அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். அடுத்து கவிஞர் சே ஆடலரசன் அவர்கள். இவர் இளைஞர், கவிஞர், தமிழ் அறிஞர், அஞ்சலகத்துறையில் பணியாற்றி அன்னை தமிழுக்கு அணி சேர்த்து வருபவர். அன்னார் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். விருது பெறுவோரின் பண்பு நலன்களையும் பன்மான் சிறப்புகளையும் நுண்மான் நுழைவுலத்தையும் விருது வழங்கும் விழாவில் கூறுவோம். இருப்பினும் விருது பெறுவோர் அனைவரும் தமிழ் ஆர்வமும் புலமையும் உடையவர்கள், மிகச்சிறந்த எழுத்தாளர்கள், மிகச்சிறந்த பேச்சாளர்கள், மிகச்சிறந்த ஆராய்ச்சியாளர்கள், மொழிபெயர்ப்பாளர்கள். இத்தனைக்கும் மேலாக தமிழாய்வு களஞ்சியத்தின் வளர்ச்சியில் தூண்களாக இருந்து அரண் செய்து வருபவர்கள். அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். அனைவரும் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க என அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களை நெஞ்சில் நினைந்து வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
நாகர்கோயிலிலே விதை போட்டோம், திருச்சியிலே செடியானது.
சென்னையிலே மரமானது குடந்தையிலே இந்த திருக்குடந்தை என்னும் கும்பகோணத்திலே வளர்ந்து மரமாகி பூ பூத்து காய்களை காத்து பழங்களை கொடுக்க தமிழாய்வுக் களஞ்சியம் தயாராக இப்போது இருக்கிறது. இனி வரும் காலங்களில் நாடு முழுவதும் தன்னுடைய விளைச்சலை பகிர இருக்கிறது என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது இப்பொழுது சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. ஆய்வுச்செம்மல் நூலை வெளியிட்டு தலைமை உரை ஆற்றக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் முனைவர் மா ஐயாராஜி அவர்கள் இணை இயக்குநராக பணிநிறைவு பெற்று பள்ளி கல்வித்துறை இயக்குநராக இருந்து போர்ட் பிளேயர் அந்தமானிலிருந்து வருகின்றிருக்கிறார். அவருக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. இந்த விழா இந்த இடத்திலே சீரும் சிறப்புமாக மிகச் சிறப்போடு நடைபெறுவதற்கு மூல காரணமாகவும் உறுதுணையாகவும் இருந்து இரவு பகலாக மாதக்கணக்கில் எங்களோடு தோளோடு தோணை தோள் நின்று வலு சேர்க்கும் அண்ணன் பாக்கியநாதன் அவர்களுடைய சகோதரியான பேராசிரியர் காளியானந்தம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து நூலை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய முனைவர் மு முத்துவேலு ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. திருக்குறளும் வேதாத்திரியும் என்கின்ற நூலை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்கக்கூடிய பேராசிரியர் முனைவர் திருவனந்தபுரத்திலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய மோத்திலால் நேரு ஐயா அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. இதழை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய முனைவர் சே கரும்பாயிரம் இளநிலை ஆராய்ச்சியாளர் அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. இப்பொழுது இந்த விழாவிற்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் முனைவர் காளியானந்தம் அவர்கள் உங்கள் முன் உரையாற்ற வருகிறார். விதைத்தால் முளைக்கின்ற மண்ணின் குணம், விதைத்தால் முளைக்கின்ற மண்ணின் குணம், முளைத்தால் காக்கின்ற விண்ணின் குணம், துன்பத்தை பொறுக்கின்ற புண்ணின் குணம், மதிப்பை உயர்த்துகின்ற பொன்னின் குணம், உலகத்தை காட்டுகின்ற கண்ணின் குணம், இத்தனையும் சேர்ந்தது ஒரு பெண்ணின் குணம். அந்த அம்மையாரை அன்போடு அழைக்கின்றேன், வருக.
முதலில் அன்னை தமிழுக்கு வணக்கம். என்னை ஈன்ற தாய் தந்தையர் இருவருக்கும் முதலில் வணக்கம் கூறுகிறேன். இந்த தலைமை பொறுப்பை என்னுடைய சகோதரர் பாக்கியநாத் அவர்கள் ஒரு சில காரணத்தால் வர இயலாததால் நான் இங்கு வந்து பேச இருக்கிறேன். ஆகவே என்னுடைய உரை என்னுடைய அண்ணன் பெருமையை கொண்டு போய் சேர்க்கும். என் உரையை தொடங்குகிறேன். முப்பெரும் விழாவின் தலைவர் அவர்களே, முப்பெரும் விழாவின் தலைவர் அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கும் சான்றோர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்ய வேண்டும், தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்ய வேண்டும் என்பது தேசிய கவி மகாகவி பாரதியாரின் விருப்பமாகும். அவர்தம் எண்ணம் ஈடேற பல்வேறு தமிழ் அமைப்புகள் செயலாற்றி வருகின்றன. பாரதியாரின் கனவை நிறைவேற்றி பல்வேறு தமிழ் அமைப்புகள் இன்று செயல்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில் நம் தமிழ்நாட்டின் தென்பகுதியில் இருக்கக்கூடிய குமரி மாவட்டத்தில் இயங்கி வரும் ஒரு அமைப்பு தான் தமிழ் செம்மொழி வரலாற்று ஆய்வு மையம். இந்த தமிழ் செம்மொழி வரலாற்று ஆய்வு மையம் சிறப்பு அத்தனையும் இந்த முப்பெரு விழாவின் தலைவராகிய முனைவர் பேராசிரியர் சி லட்சுமணன் ஐயா அவர்களையே சாரும். தமிழ் வளர்ச்சிக்கென சென்னையில் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம், மதுரை உலக தமிழ்ச்சங்கம் என பல்வேறு அமைப்புகள் செந்தமிழை சீரோடும் சிறப்போடும் வளர்த்து வருகின்றன. எத்தனையோ நிறுவனங்கள் தமிழ் வளர்ச்சிக்கென தனித்தன்மையுடன் கோட்பாடுகளை வகுத்து செயல்பட்டு வருகின்றன. இவை அனைத்திலும் வேறுபட்டும் மாறுபட்டும் தனித்தன்மையுடன் இயங்கி வருவதுதான் தமிழ் செம்மொழி வரலாற்று ஆய்வு மையமாகும். இந்நிறுவனம் தமிழகமெங்கும் நடமாடும் நூலகம் போலவும் இச்செம்ம இந்த வரலாற்று செம்மொழி வரலாற்று ஆய்வு மையம் தமிழகமெங்கும் ஒரு நடமாடும் நூலகம் போலவும் நடமாடும் மருந்தகம் போலவும் தமிழகமெங்கும் தமிழ் மொழியை பரப்பவும் தமிழக மக்கள் பயன் பெறவும் சிறப்பாக செயலாற்றி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. தமிழகமெங்குமுள்ள பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், கருத்தரங்கம், பயிலரங்கம் போன்றவற்றை நடத்த வேண்டும் என்பது இந்த நிறுவனத்தின் கோட்பாடுகளுள் மிக முக்கியமான ஒன்றாகும். இந்நிறுவனத்தின் சார்பில் வெளிவரும் காலாண்டு இதழ்தான் தமிழ் ஆய்வு களஞ்சியமாகும்.
இந்த நிறுவனத்தின் வெளி வெளிவரும் காலாண்டு இதழ்தான் தமிழ் ஆய்வு செம்மொழி தமிழ் ஆய்வு களஞ்சியமாகும். இந்த இதழின் தரமான கதை, கவிதை, ஆராய்ச்சி கட்டுரைகள் என பல்வேறு இலக்கியங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. கற்றோர் உலகு போற்றும் நற்றமிழ் இலக்கிய உலகில் இந்த இதழ் உலா வந்து கொண்டிருக்கிறது. இந்த இதழுக்கு நாம் அனைவரும் ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுத வேண்டும். மிகச்சிறந்த ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதுவதற்கு உரிய களமாகவும் களமாகவும் இருப்பதுதான் தமிழ் ஆய்வு களஞ்சியமாகும். இந்த இதழின் சார்பாகவும் வளர்ச்சி நோக்கிலும் நடைபெறுவதுதான் இன்று இப்போது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த முப்பெரு விழாவாகும். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்று சொன்னால் ஜகத்தினை அழித்திடுவோம். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்று சொன்னால் ஜகத்தினை அழித்திடுவோம் என்றார் அந்த மகாகவி பாரதி. தனி ஒரு மனிதன் திருந்திவிட்டால் தெருச்சாலைகள் தேவையில்லை என்றார் கவிஞர் கண்ணதாசன். தமிழாய்வு களஞ்சியத்தையும் தமிழ் செம்மொழி வரலாற்று மையத்தையும் தனி ஒரு மனிதராக இருந்து சிறப்பாக செய்து வருவது நம்முடைய பேராசிரியரை எத்தனை முறை பாராட்டினாலும் நம்ம மிக இல்லை. அப்படிப்பட்ட சிறந்த பேராசிரியர் சி லக்ஷ்மண லட்சுமணன் ஐயா அவர்கள் தமிழ்ப் பல்கலைக்கழக முப்பது ஆண்டு கால அனுபவமும் பத்து ஆண்டுகால கல்லூரி அனுபவமும் இவருக்கு உந்து சக்தியாக இருந்து அம அமைந்துள்ளது. நாம் அறிந்தது நம்ம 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 எல்லோரையும் மகிழ்ச்சி தருகிறது. தமிழாய்வு களஞ்சியத்தின் வளர்ச்சிக்கும் நிறுவனத்தின் வளர்ச்சிக்கும் நாம் அனைவரும் ஒத்துழைப்பும் உதவியும் நல்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என பொங்கு தமிழ் வளர வேண்டும் என, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என பொங்கு தமிழ் வளர வேண்டும் என வாழ்த்தி எனக்கு வாய்ப்புக்கு எனக்கு கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.